மேட்டூர் அணையின் வெள்ள உபரி நீரை சேலம் மாவட்டத்தில் சரபங்கா வடிநிலத்தில் உள்ள 100 வறண்ட ஏரிகளுக்கு நீரேற்று மூலம் நீர் வழங்கும் திட்டத்தை 565 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும் என்று தமிழக சட்டப்பேரவையில் கடந்த நிதிநிலை அறிக்கையின் பொழுது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். அதற்கிணங்க இந்த திட்டப்பணிகளை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இன்று இருப்பாளி கிராமத்தில் தனது பொற்கரங்களால் அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைக்க உள்ளார்கள். மேட்டூர் அணையின் முழு கொள்ளளவான 120 அடி எட்டும் பொழுது அணையிலிருந்து வெள்ள உபரி நீரை கால்வாய் மூலம் திப்பம்பட்டி பிரதான நீரேற்று நிலையத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. திப்பம்பட்டி பிரதான நீரேற்று நிலையத்தின் ஒரு பகுதியாக 940 குதிரைத்திறன் கொண்ட 10 மின் மோட்டார்கள் மூலம் 12 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள எம் காளிப்பட்டி ஏரிக்கு தண்ணீர் கொண்டு செல்லப்படுகிறது. எம் காளிப்பட்டி ஏரியிலிருந்து கால்வாய்கள் மூலம் 23 ஏரிகளுக்கும் மற்றும் குட்டைகளுக்கும் தண்ணீர் கொண்டு செல்லப்படுகிறது. எம் காளிப்பட்டி தொகுப்பிலிருந்து ஒரு பகுதியாக வெள்ளாளபுரம் ஏரியில் அமைக்கப்படும் துணை நீரேற்று நிலையம் மூலம் 640 குதிரைத்திறன் கொண்ட 4 மின் மோட்டார்கள் மூலம் 5.5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள வடுகப்பட்டி அருகே அமைக்கப்படும் கீழ்நிலை நீர்த்தொட்டிக்கு தண்ணீர் கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து 14 ஏரிகளுக்கு தண்ணீர் வழங்கப்படுகிறது. எம் காளிப்பட்டி தொகுப்பிலிருந்து மற்றொரு பகுதியாக கண்ணந்தேரி ஏரியில் அமைக்கப்படும் துணை நீரேற்று நிலையம் மூலம் 830 குதிரைத்திறன் கொண்ட 2 மின் மோட்டார்கள் மூலம் 5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒலக்கச்சின்னனூருக்கு அருகே அமைக்கப்படும் கீழ்நிலை நீர்த்தொட்டிக்கு தண்ணீர் கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து 30 ஏரிகளுக்கு தண்ணீர் வழங்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. திப்பம்பட்டி பிரதான நீரேற்று நிலையத்தின் மற்றொரு பகுதியாக 1080 குதிரைத்திறன் கொண்ட 6 மின் மோட்டார்கள் மூலம் வினாடிக்கு 88 கன அடி வீதம் நீரேற்றம் செய்து 12 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள நங்கவள்ளி ஏரிக்கு தண்ணீர் கொண்டு செல்லப்படுகிறது. இதன் மூலம் 33 ஏரிகள் மற்றும் குட்டைகளுக்கு தண்ணீர் வழங்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் மூலம் சேலம் மாவட்டத்தில் 8 ஒன்றியங்களில் உள்ள 12 பொதுப்பணித்துறை ஏரிகள், ஒரு நகராட்சி, 4 பேரூராட்சிகள், 83 ஊராட்சி ஒன்றிய ஏரிகள் மற்றும் குட்டைகள் என மொத்தம் 100 ஏரிகளுக்கு நிலத்தடி நீர் செறிவூட்டல் மற்றும் 4238 ஏக்கர் பாசன நிலங்களுக்கு நீர் வழங்கவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. வெள்ள உபரி நீரை திப்பம்பட்டி நீரேற்று நிலையத்திலிருந்து 30 நாட்களுக்கு தினம்தோறும் வினாடிக்கு 214 கன அடி வீதம் நீரேற்ற உத்தேசிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளின் தேவையை உணர்ந்து தொலைநோக்கு பார்வையோடு நமது முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கொண்டு வந்துள்ள இந்த வரலாற்று சிறப்புமிக்க திட்டத்தினால் தமிழக நீர் மேலாண்மையில் மாபெரும் புரட்சியையும் விவசாயிகளின் வாழ்வில் மறுமலர்ச்சியையும் ஏற்படுத்தும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. நீர்வளத்தை பாதுகாப்போம். தமிழ்நாட்டை நீர்மிகை மாநிலமாக உருவாக்க நாம் அனைவரும் ஒன்று சேர்வோம். நன்றி.